வணக்கம். தமிழ் இலக்கிய உலகில் ஒவ்வொரு துறையில் ஒவ்வொருத்தரும் மின்னுவாங்க, ஒளிருவாங்க. சிலர் எழுத்துத்துறை, சிலர் பேச்சுத்துறை, சிலர் திரைப்படத்துறை. ஆனால் பத்திரிகை, எழுத்து, பயணம், செய்தி படங்கள் தயாரித்தல் என்று எல்லா வகையிலும் தனக்கென ஒரு பாதையை முன்னோடியாக வைத்து கொண்ட ஒரு பெருமகனார் யார் என்று கேட்டால் A.K. செட்டியார். அதாவது சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகில் இருக்கக்கூடிய கோட்டையூரில் 1911ஆம் ஆண்டு அண்ணாமலை செட்டியாரின் மகனாக பிறந்த கற்பஞ்செட்டி தான் A.K. Chettiar. Annamalai Karuppan Chettiar தான் A.K. Chettiar. இவர் தன்னுடைய ஆரம்ப பள்ளியை வந்து திருவண்ணாமலையில் படிக்கிறாரு. பிறகு ஜப்பான் நாட்டில் போய் ஒரு ஆண்டு படிச்சுட்டு வராரு. அதன் பிறகு நியூயார்க்கில் போய் ஒரு டிப்ளமோ கோர்ஸ் படிச்சுட்டு வர்றார், ஃபோட்டோகிராஃபி பற்றி படிச்சுட்டு வர்றாரு. அப்போவே இப்போ இவர் சொல்கிற காலங்களில் பார்த்திங்கன்னா விமானங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு கப்பல்கள் வழியாக தான் போயிட்டு வரக்கூடிய காலம். அப்படி காலத்தில் இவர் பயணப்பட்டுக்கிட்டே இருந்தார். அதோடு மட்டுமில்லை, இவர் தான் சென்று வந்த நாடுகள் பற்றிய செய்திகளை எல்லாம் புத்தகமாக பதிவிட்டிருக்கார், எழுதியிருக்கிறார். குறிப்பாக உலகம் சுற்றும் தமிழன், பிரயாண நினைவுகள், ஐரோப்பா வழியாக, குடகு, பணி, ஜப்பான் கட்டுரைகள் என்று இவருடைய நூல்கள் படிக்க வேண்டியவை. எல்லாவற்றிலும் காட்டிலும் சிகரம் வைத்தால் போல ஒன்று செய்தார். என்னன்னு கேட்டிங்கன்னா, காந்தியடிகளுடைய வரலாற்றை செய்தி படமாக 1940 தயாரிக்கிறாருங்க. 5 ஆண்டு காலம் அதுக்கு அவர் பட்ட பாடு இருக்கு பாருங்க. அந்த அவர் எப்படி அந்த படம் எடுத்தாருங்கிற விஷயத்த மகாத்மா காந்தி அடிச்சுவட்டில் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். நம்ம ஒரு நாளைக்கு அந்த புத்தகத்தை பற்றி பேசுவோம். எனக்கு ரொம்ப பிடித்த புத்தகங்களில் ஒன்று மகாத்மா காந்தி அடிச்சுவட்டில். இப்போ காந்தியடிகள் வந்து என்ன செஞ்சாரா, அதுக்கு அது பெருசாக ஒத்துழைக்கலையா. என்ன சொன்னாராம், உனக்காகலாம் நான் போஸ் கொடுத்துட்டு இருக்க மாட்டேன், நீ வேணுங்கிறப்ப எடுத்துக்கோ அப்படின்னு. அப்போ அவர் தண்டி யாத்திரை, அந்த கடலில் குளிக்கிறது, நேரு ராட்டை சுற்றுறது, இன்னும் பல்வேறு செய்திகள் பின்னாடியே கேமரா தூக்கிட்டு ஓடி அப்படி எடுத்த ஒரு பெருமை இவருக்கு தான் உண்டு. அப்படி எடுத்த அந்த படத்தை அப்போ வெளியிட முடியல. ஏன்னா வெள்ளைக்காரர்கள் வந்து அதை வெளியிட மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் சுதந்திர தினத்தன்னைக்கு அது வெளியிடப்பட்டது. அது பிறகு அந்த படப்பெட்டியை காணா போச்சுங்கிறாங்க. அதில் ஒரு பிரதி மதுரையில் இருந்தது. அதே போல் வெங்கடாஜலபதி அவர்கள் சான் பிரான்சிஸ்கோ நகரில் அங்கேருந்த ஒரு ஆவண காப்பாற்றிலிருந்து அதை கொண்டு வந்தாருன்னு ஒரு செய்தியை நம்ம அதில் பார்க்குறோம். மதுரையில் இருந்ததாக எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. என்னுடைய இனிய நண்பர் கவிஞர் தேவேந்திர போதி அவர்கள் வந்து அந்த பிரதி எங்கே இருந்ததை பார்த்து எடுத்து கொடுத்தாரு. அதை மதுரை புத்தக திருவிழாவில் வெளியிட்டோம், எனக்கு ஞாபகம் இருக்குது. இன்னொரு சிறப்பு சொல்கிறதா இருந்தால் என்னென்னா, இவர் பத்திரிகை ஆசிரியராக வந்திருக்கிறார். குமரி மலர் என்கின்ற ஒரு புகழ்பெற்ற பத்திரிகை, அதை வந்து அவர் நடத்துகிறார். அதே போல் அவர் மலேசிய நாட்டில் இருந்தபோது தனவணிகன் என்கின்ற ஒரு பத்திரிகையை பல்லாண்டு காலமாக நடத்தி வந்தார். யார்கிட்டையும் எந்த விதமான பொருளையும் எதிர்பார்க்காமல் தன்னுடைய சொந்த பணத்தில் வணிகர் குலம், அதாவது நகரத்தாராக பிறந்திருந்தும் கூட தொழில் மற்றவற்றை காட்டிலும் சிறப்பு என்ன என்பதை கண்டுகொண்டு எழுத்து, பயணம், படிப்பு, திரைப்படம் என்ற திரைப்படம் கூட என்ன செய்தி படம் தான், வேறு சினிமாலாம் எடுக்கலை என்று வாழ்ந்த ஒரு பெருமகனார் A K Chettiar. A K Chettiar அவர்களுடைய உலகம் சுற்றும் தமிழன் அப்படிங்கிற அந்த சொல்ல வச்சு தான் எம்ஜிஆர் அவர்கள் கூட உலகம் சுற்றும் வாலிபன் அப்படிங்கிற அந்த படத்துக்கு பேர் வச்சார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். அப்போ இவருடைய புத்தகங்கள்லாம் இப்போ நிறைய புத்தகங்கள் மறுபதிப்பு வந்திருக்கு, அவற்றெல்லாம் வாங்கி பாருங்கள். குறிப்பாக நான் சொன்ன மாதிரி மகாத்மா காந்தி அடிச்சோட்டில்ங்கிற புத்தகம் அற்புதமான புத்தகம். A K Chettiar Tamil இலக்கிய வரலாற்று உலகில் மறக்க முடியாத ஒரு மனிதர். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.